வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். மார்னிங் வாக்கிங் வந்துட்டேங்க. இந்த இடத்துல பாருங்க, இவங்களே போட்டிருக்காங்க, ஒரு ரவுண்ட் வந்து ஒன் செவன்ட்டி டூ மீட்டர்ஸ் அப்படின்னு. Five point eight one six round தான். சிக்ஸ் ரவுண்ட்ஸ் வந்து ஒரு கிலோமீட்டர், ஓகேங்களா? இதை வந்து இந்த பில்டிங்கை ஆறு வாட்டி சுற்றினா தான் ஒரு கிலோமீட்டர் கணக்கு வருது. இப்போ வந்து இங்கே சரி எழுந்துட்டோம் மார்னிங் அப்படின்னு டெய்லி ஒரு ரெண்டு நாள் தங்கினா கூட ஒரு வாக் பண்ணால் நல்லாயிருக்கும் உடம்பு. பாருங்கள், எல்லாம் இன்னும் யாரும் ஆஃபீஸ் கிளம்பல, இன்றைக்கி லீவ் இல்லை. அதனால் அவங்கவுங்க காரு, டூ வீலர்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து இப்போ சென்னை நல்லா இருக்குங்க. அதாவது வாக் பண்ணுறதுக்கு நம்ம ரோட்டில் போனால் இந்த டிராஃபிக் இருக்கும், அப்படி இப்படின்னு. இது ஒன்றும் கிடையாது, நம்ம பாட்டு நேராக போகலாம். தேவைப்படுறது அங்கங்கே சின்ன மாதிரி வச்சுருக்காங்க. இதில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துடலாம். சிலர் ஒரு ஆறு இல்லை ஏழு ரவுண்ட் வச்சா போதும் அப்படின்னு. இது வந்து நம்ம பொதுவாக after six years, I mean six years நான் சொல்ல மாட்டேன், சீனியர் சிட்டிசன் அப்படின்னு வந்தாலே டாக்டர்கிட்ட போனால் முதல்ல அவர் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வாக் பண்ணுங்கள், டென்ஷனை குறைங்க, ரெண்டாவது ஆயில் குறைங்க, உங்கள் ஆயில் நீடிக்க ஆயிலை குறைங்க அப்படின்றது. அதே மாதிரி டயட்டில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள், பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல், அதாவது தவிர்க்காமல் தவறாமல் சாப்பிட்ருங்க. ஏதோ ஒன்று, இதுதான் அதான் கிடையாது, ஏதோ ஒன்று சாப்பிட்ருங்க. இட்லி ஏதோ சம்திங் அப்படின்னு. மத்தியானம் மீல் சாப்பிடுங்க, நைட் டின்னர் வந்து கொஞ்சம் லைட்டாக சாப்பிடுங்க. இதுதான் டாக்டர் அட்வைஸு. பட் வாக்கிங் பண்ணால் நீங்கள் பண்ணி பாருங்க, அன்றைக்கி நல்லாவே இருக்குது. நான் முன்னெல்லாம் வாக் பண்ணுவேன், கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுவேன், அப்படியே வாக்கிங் நிறுத்திட்டேன். வீட்டுக்குள்ளே எட்டு போடுறது அப்படின்னு போட்டேன். இதே மாதிரி இருக்கும்போது இது பாருங்கள், ஒன்றும் டிராஃபிக் இல்லை. அவங்க பேரன் சைக்கிளில் நிற்கிறாரா, அது இருக்கிற பாருங்கள். அவர் அவர் டூ வீலரை தந்துட்டாராம், அவரும் நம்ம கூட வாக் பண்ணுறாரு. இன்றைக்கி லீவ் இல்லை, தைப்பூசம். அதனால் இதே நான் சர்வீஸில் இருக்கும்போது, எக்மோர் ஸ்டேஷனில் இருக்கும்போது, எக்மோர் ஸ்டேஷன் எவ்வளோ லென்த்துன்னு உங்களுக்கு தெரியும். What darling, wait wait wait, I talking, wait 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 wait.
That is here.
Sir சன்னை காமி சொல்கிறார். Man man man, hi sir, wait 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 man, see hi, good morning.
Hi. Hi, good morning.
பார்த்தீங்களா, இவர் தான் எங்கள் வால். அவர் cycle oh do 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 drive
Tata, you got mommy.
where
See there. That is our
ஐயோ அதுதாங்க நம்ம ஃப்ளோர் அது மேலே இருந்து ரெட் பட்டன் காயிருப்பாங்க தான். ஆ ஓகே, கோ கோ அவ்வளோ go man.
But this side why
பாருங்க, அவர் டூ வீலர் ஓட்டுறாரு, அதை காமிக்க சொல்கிறாரு. இதே நான் டியூட்டியில் இருக்கும்போது அதை சொல்ல மாட்டேன். போது எக்மோர் ஸ்டேஷனில் ஒரு நாளைக்கு, அதாவது நம்ம நைட் டியூட்டி போவோம்ல, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வாட்டி ஸ்டேஷனே வலம் வரும். அந்த லென்த்து எவ்வளோன்னு பாருங்கள். ஏன்னா ட்ரெயின் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போல்லாம் எனக்கு வாக்கிங் அவ்வளோ இதாக இல்லை. ஏன்னா நம்ம ஆஃபீஸில் போனாலும் நடக்கிற டியூட்டி தான். இங்கேருந்து அந்த மூலைக்கு போகணும், அங்கேருந்து இந்த மூலைக்கு வரணும் அப்படின்னு. இப்போது ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு வாக்கிங்லாம் கொஞ்சம் நின்று விட்டுல, அதனால் கொஞ்சம் இருக்குது. அப்படி நடந்துட்டு தான் உடம்பு கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் வெயிட் ஏற்றாமல் வச்சுக்கணும். அதான் மெயின். உட்கார்றது எழுந்துக்கலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு நம்ம டாக்டர் அட்வைஸ் படி தான் நடக்கணும். ஏன்னா சர்வீஸில் இருக்கும்போது உடம்பு பேச்சை நம்ம கேட்கவே மாட்டோம். உடம்பு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கனாலும் விட மாட்டோம். நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்வோம். ரிட்டையர்மெண்ட் பிறகு நம்ம நம்ம உடம்பு பேச்சை நம்ம கேட்டே ஆகணும். முடியல உக்காடுறதுனா உக்காந்துடணும், அதான் விஷயம். இல்லை நான் நடப்பேன்னா உங்களை ஃப்ளாட் ஆகிக்கிறோம், அதான் விஷயம். வேறு ஒன்றும் இல்லை. ஏதோ அப்படி வாங்க, நல்லா இருக்குது இந்த இடம். அதாவது இங்கெல்லாம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு பில்டிங் வந்து நைன்ட்டி கிட்ட சொல்கிறாங்க ஒரு வீடு ஃப்ளாட்டு அப்படின்னு. ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட போகுதுங்க. பட் நல்லாயிருக்கு. கார் பார்க்கிங் இன்னும் நியர்பை உள்ளே போனீங்கன்னா ஸ்விம்மிங் பூலோடு இருக்குது. நம்மளுக்கு எதுங்க பக்கெட் தண்ணி வச்சு பாத்ரூம் குளிக்கிறது, நாலு பேர் ஸ்விம்மிங் பூலில் எப்படி குளிக்க முடியும்? அதனால் பட் இது ஓகே. இது போகிறது பாருங்க, இது சந்திலிருந்துலாம் வராது. நம்மளும் பசங்க விளையாடுறதுக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எந்த பயமும் இல்லாமல் ஃபுல் செக்யூரிட்டிங்க. சுற்றி compound twenty four hours twenty four bar செவன்றான்ல அந்த செக்யூரிட்டி போட்டு மோட்ரு போட்டுப்பாங்க. எல்லாமே இந்த செடியெல்லாம் வச்சுருக்கான். எதுக்கு ஃப்ளாட்லாம் இருக்குது. பட்டு நல்லாயிருக்கு. என்ன ஒன்று, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் லைஃப் இங்கே ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருக்குமென்ட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல கஷ்டப்பட்டு ஒரு ஃப்ளாட்டோ ஃப்ளாட் தான், ரெண்ட்டுலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா வர பென்ஷனுக்கு அதுக்கு இதுக்கு சரியாக போய்டும். எப்படியோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டிங்கன்னா, இல்லை இந்த இடத்துல ஒரு வீடு வில்லா மாதிரி நீங்கள் கட்டிங்கன்னா you can ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கலாம். அதான் விஷயம். ஓகே, பார்க்கலாங்களா? அஞ்சு நாற்பது ஆயிடுச்சா? ஒரு ரவுண்டு போய் ரெண்டு ரவுண்டு வந்து இப்போ மூணாவது ரெண்டு வாரம் பாருங்கள். இதான் விஷயம். அதான் ஒரு சீனியர் சிட்டிசன் போகிறேன். எல்லாம் லுங்கி வேலை தான், ஜாலியாக இருக்கும். இது வந்துட்டோம் பார்த்தீங்களா மறுபடியும் அது ஓகேங்களா? அதான் நல்லா இருக்குங்க. இது வந்து ஆர்சிசி ஓகே, இங்கே கார்டனிங் கார்டனிங்லாம் பண்ணுறாங்க. எல்லாம் வசதியாக இருக்கு. அவ்வளோ தண்ணி தண்ணி விடுறாங்க, செடியெலாம் இருக்குது சைடில், எந்த பயம் இல்லை. இது என்ன ஒரு ஃப்ளாட் இங்கன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜுன்னு தனியாக கலெக்ட் பண்ணுறாங்க. வந்து பாருங்கள் வேகமாக வண்டி. ஓகேங்களா, போகிறாராம். கோமேன் கோமேன் கோபால். இங்கே மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, அதுக்கு தனியாக. இப்போ வந்து கேஸ் ஆகிடுதுன்னு வைங்களேன், அவங்களே வந்து பண்ணுறாங்க. ஒரு கரண்ட் ஃபெயிலியர்னால் உடனே அவங்களே அட்டன் பண்ணுறாங்க. பைப் லைன் அது சம்திங் ஏதோ ஒன்று எதுனாலும் உடனே இம்மிடியட் அழகாக பண்ணிடுறாங்க. அதான் மற்றபடி எனி டைம் வாட்டருங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி அவங்களே இந்த ஒரு தவளை தண்ணியை தந்து டெய்லி கொடுத்துட்றாங்க. இங்கேயே இந்த பியூரிட் வாட்டர் இவங்களே ரெடி பண்ணுறாங்க. பெரிய ஜென்ரேட்டர் இது மாதிரி வச்சுட்டு அதிலே பண்ணுறாங்க. அதனால் இத்தனை இது எத்தனை பேர் இருக்காங்க எனக்கு கவுண்ட் பண்ண தெரில, நிறைய இருக்குது. கார் பார்த்தாலே சொல்ல முடியாது. ஒருத்தர் டூ வீலர் வச்சுருப்பாங்க, ஒருத்தர் ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்னு. அதான் விஷயம். ஓகேங்களா, நிறைய பேசிட்டோம்னா வாக்கிங் போனோம் அப்படி தான் பேச பேச பேச்சு லெவல் கம்மியாகுது பாருங்கள். காரணம் நம்ம வந்து இப்போ ரவுண்டு, ஐ மீன் இந்த ரவுண்டு இல்லை, வாக்கிங் ரவுண்டு அஞ்சு இல்லை ஆறாவதா? எஸ், அதான். ஓகே, பார்ப்போம் மீண்டும். இது வந்து வாக்கிங் ஸ்பீச்சுன்னு வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமே. ஓகேங்களா, நீங்களும் ஜாலியாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் வாக் பண்ணுங்கள். டைம் இல்லைன்னா ஒரு டாக்டர் ஒருத்தருக்கு கேட்டேன் டாக்டர்கிட்ட, சார் என்னால் நடக்க முடியல, இடம் இல்லை. நீ இடம் இல்லைன்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, நின்ன இடத்துலையே ஒரு, அதாவது நீங்கள் விழாதபடி ஒரு இடமா நின்றுட்டு சும்மா கை கால் மட்டும் மடிச்சு மடிச்சு விடுங்க அப்படின்னாரு. ஏன்னா கண்டிப்பாக தேவைங்க, இப்போது வாக் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கு, அதான் வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா, அதே மாதிரி இன்னொன்று கூட படித்தேன் நான், இந்த சுகர் கம்ப்ளைண்ட் அப்படி இருக்குது. சுகரில் பொதுவாகவே எடுத்துக்கலாம். மா நைட்டு வந்து வெந்தயம் வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் மார்னிங் எடுத்துக்கங்க, அவ்வளோ நல்லதுன்றாங்க. அது நான் தெரியாமல் ரொம்ப நாள் செஞ்சுருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா செய்வாங்க. எங்கள் அம்மா அந்த காலத்துலேயே சுகர்ன்ட்டு அது போடுவாங்க. அதையே நான் ஃபாலோ பண்ணேன். அது நல்லா கிடைச்சத பார்த்தா இப்போ டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, வெந்தய வாட்டர் குடிங்க நல்லது அப்படின்னு. சரின்னு. ஓகேங்களா, பார்ப்போம். பாய். கொஞ்சம் மூச்சு பாய்.